விஜயை பற்றி பேசாமல் விஜயன்னா விஜயனா விஜயகாந்தை பற்றி பேசாமல் போனால் நல்லா இருக்காது என்னுடைய மகன் உங்களுக்கெல்லாம் தெரியும் விஜய் அவருடைய முதல் படம் ஒரு அறுபத்தொம்பது எழுபது லட்ச ரூபா கிட்டத்தட்ட செலவு பண்ணி நாளைய தீர்ப்புன்னு படம் எடுத்தேன் சரியாக போகலை உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எப்படி ஆனால் அவர் நடிகனாக வந்துட்டார் அவரை நம்ம எப்படியோ ப்ரொமோட் பண்ணணும் அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணப்போ சரி ஒரு பெரிய நடிகரோடு நடிக்க வைப்பாமே அப்படின்னு பிளான் பண்ணார் ஆனால் எந்த பெரிய நடிகரும் ஒத்துக்கிற சரி ஒரு மாதிரி அதில் வேற அவ்வளோ அவ போட்ட படம்லாம் போயிடுச்சு நான் ஒரு டல்லாக அப்படியே இருக்கிறேன் என் மனைவி சொன்னாங்க ஏங்க நீங்கள் விஜயகாந்துட்டு கேட்கல அப்படின்னு இல்லைம்மா அவர் கேட்டால் பண்ணிவிடுவார் ஆனால் எனக்கு என்னமோ டெலிகேட்டாக இருக்குது இத்தனை படம் பண்ணிவிட்டு எப்படி போய் கேட்குறதுன்னு தெரியல நான் அப்படின்னு சொன்னேன் இல்லை இல்லை நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள் அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னா நான் ஃபோன் பண்ணுறேன் எப்போவுமே இப்போ நான் பேசுகிறேன்னா உடனே யா அவர் எல்லா டேரக்டர்ஸையும் ஒரே மாதிரி தான் பிகேவ் பண்ணுவார் எல்லாத்துட்டையும் டைம் பெரிய பெரிய டேரக்டர் சின்ன டேரக்டர்லாம் கிடையாது நான் ஃபோன் பண்ணி பிஜி வீட்டில் இறக்கியாமா அப்படின்னு ஆமாம் சார் நெக்ஸ்ட் ஷூட்டிங் இல்லை சார் மத்தியானம் தான் சார் ரெண்டு மணிக்கு நான் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வரட்டுவான் அப்படின்னு கேட்டேன் என்ன சார் விஷயம் இல்லை இல்லை ஒரு சின்ன உதவி அதுக்காக நான் வர்றேன் அப்படின்னு சொன்னேன் வர்றேன்னு சொல்லிட்டு குளிக்க போயிட்டேன் குளிச்சுட்டு நான் வெளியே வர்றேன் என் பெட்ரூமில் உட்காந்துருக்கார் என்ன விஜய் அப்படின்னு நீங்கள் எதுக்கு சார் வரணும் நீங்கள் பேசும்போது ஒரு உதவின்னு கேட்ட மாதிரி எனக்கு காதல் பண்ணிச்சு உதவி கேட்டு நீங்கள் என் வீட்டுக்கு வரக்கூடாது சார் இதான் மனிதம்ன்றது ஹியூமானிட்டி